நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயின், அதுவும் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. இவங்க டவல் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொரு ரூபா செலவு பண்ணியிருக்கோம். ஸோ கேம்பெயினுங்கிறது பாஸ் பாஸ் பண்ணி வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். அதாவது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் ரன் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது லீடு நிறைய வராதனால தான் வந்து பேச முடியாது. ஒரு நாளைக்கு இருபது லீடு தான், பத்துலேருந்து இருபது லீடு தான் பேச முடியும். பட் லீடு அதிகமாக வந்து என்ன பண்ணுவோம்னா பாஸ் பண்ணி ரெண்டு நாளுக்கு அப்புறம் மறுபடி ப்ளே பண்ணி விடுவோம், சரிங்களா? அப்படி பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி பதினெட்டு லீடு ரிசீவ் ஆயிருக்கு. பதினோரு ரூபா சம்திங் போயிருக்கு. முப்பத்தி மூணாயிரம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஸோ பாருங்கள் லீட்ஸ், நேற்று வந்த லீட்ஸ், சரிங்களா? ஸோ லொக்கேஷன் ஆந்திராவும் தமிழ்நாடும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். முப்பதுலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிறவங்க தான். ஸோ அதுக்கு கீழே பண்ணலாம். பட் என்னென்னா லீடு இன்னும் அதிகமாகும், மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் குவாலிட்டியான பர்சனுக்கு, இது பி டு பிங்கிறனால குவாலிட்டியான பர்சனுக்கு மட்டும் போகிறதுனால நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜஸ்ட் இதை மட்டும் பாருங்கள். So towel manufacture and supplier Tamil Nadu, சரிங்களா? ஸோ கிளிக் பண்ண உடனே எப்படி லீடு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? நான் லீடு அங்கேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லீடு சென்டர்னே ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃபேஸ்புக்கில். நம்ம பாருங்கள் மேலே லீட்ஸ்ன்னு போட்டிருக்கான். ஸோ இது நேற்று வந்த லீட்ஸ் எல்லாமே இதில் இருக்கு பாருங்கள். ஸோ புரியுதுங்களா? ஸோ லீட்ஸுங்கிறது இப்படி வந்துகிட்டே இருக்கும். ஸோ டோட்டலாக மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு லீடு வந்து இந்த கேம்பெயினில் நடந்திருக்கு. Thank you.